இதுவரையில் நான் ரஷ்யாவுக்கு போனதே இல்லை முதல் முறையாக என்னை ரஷ்யாவுக்கு அழைத்து போனவர் நம்முடைய முனைவர் ஜின்னா அவர்கள் தான் அதை தாண்டி இன்னொரு நாட்டிலே ஹலால் மாநாடு உலகத்தின் பல நாடுகளில் இருந்து பெரிய பெரிய ஆளுமைகள் அதிகாரிகள் தொழிலதிபர்கள் வணிகர்கள் ஒரு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் எப்படி ஐநா பேரவையில் அனைத்து நாடுகளின் கொடிகள் பறக்கமோ அப்படி அனைத்து நாடுகளின் கொடிகள் பறக்கவிட்டு அந்த அரங்கமே ஒரு பெருமைக்குரிய அரங்கமாக இருக்கும் அந்த அரங்கத்தின் மையத்தில் பல நாட்டு தலைவர்கள் அமர்ந்திருக்கிற மையமான இடத்தில் கொண்டு போய் நம்மை அமர வைப்பது போன்ற ஒரு பெருமையை எனக்கு வழங்கியவர் அப்படி ஒரு பற்றுதல் அல்லது பற்றுதல் என்பதை விட ஒரு நம்பிக்கை அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அவருடைய முதல் நூலை வெளியிடுகிற இந்த சூழலில் இந்த மேடையில் நீங்கள்தான் வந்து இதை வெளியிட வேண்டும் என்று எனக்கு அன்பு கட்டளையிட்டார் சொல்லப்போனால் இன்றைக்கு நான் சென்னையில் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் ஏராளம் ஆனால் அவருடைய அழைப்பை என்னால் தட்ட முடியவில்லை தவிர்க்க முடியவில்லை எப்படியாவது நான் வந்து கலந்து கொள்கிறேன் என்று ஒப்புதல் அளித்து வந்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் அவருடைய இந்த நூல் அவருடைய பயண குறிப்புகளாகத்தான் இது தொகுக்கப்பட்டிருக்கிறது அவர் நம்ம புதுச்சேரிக்கு அருகே உள்ள கூனிமேடு பகுதியை சார்ந்தவர் இதுவரையில் நாலு லட்சத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்திருக்கிறார் உலகம் முழுவதும் ஐந்து கண்டங்களை சுற்றி வந்திருக்கிறார் நூத்தி பத்து நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார் நம்ம பக்கத்தூருக்கு போறதுக்கே ரொம்ப தயங்குறோம் சோம்பேறித்தனம் நம்புகிறோம் கட்சி வேலை கூட செய்யறது நாளைக்கு போயிக்கலாம் ஒரு மாவட்ட செயலாளருக்கு உன்னுடைய எல்லை என்னன்னு கேட்டா தெரியாது ஆனா அவர் பத்து வருஷம் மாவட்ட செயலாளர் இருப்பாரு அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் உட்கார்ந்து இடம் மட்டும்தான் வேற எந்த பகுதியும் போறது கிடையாது சுற்றிக்கொண்டே இருப்பது மக்களை சந்தித்துக் கொண்டே இருப்பது புதிய புதிய இடங்களுக்கு செல்வது என்பது நமக்கு நிறைய ஞானத்தை அள்ளி வழங்கும் அதை போன்ற ஒரு பட்டறிவு வேறு எதுவும் இல்லை என்று சொல்லலாம் ஒரு அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் புத்தகத்தை நூற்றுக்கணக்கான புத்தகங்களை புரட்டி படித்து அதில் ஞானத்தை வளர்த்துக் கொள்வதை விட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நாள்தோறும் மக்களை சந்தித்தால் புதிய புதிய பகுதிகளுக்கு சென்று வந்தால் நம்முடைய அணுகுமுறைகளில் ஒரு முதிர்ச்சி ஏற்படும் பக்குவம் ஏற்படும் பொறுப்புக்கு வரக்கூடிய தோழர்கள் ஒரு நாளைக்கு ஒரு கிராமத்துக்கு போவது என்று முடிவெடுத்தாலே போதும் நல்ல தலைவர்களாக வளர்ந்து விடுவார்கள் வேற எதுவுமே செய்ய வேண்டாம் புத்தகம் படிக்க வேண்டாம் செமினார் கருத்தரங்குகளை பங்கேற்க வேண்டாம் தொலைக்காட்சிகளில் உட்கார்ந்து டிபேட் எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு போய் அங்க ஜனங்களோட இருந்துட்டு அந்த மக்களை பார்த்துட்டு அந்த ஊரை பார்த்துட்டு அந்த ஊரில் உள்ள பிரச்சனைகளை கேட்டுட்டு நீ குறிப்பிடுத்துட்டு வரணும் ஒரு முன்னூத்தி பத்து நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு அவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பை அவர் நம்புகிற இறைவன் தந்திருக்கிறான் அவர் சொன்னார் எனக்கு ஒரு பாஸ்போர்ட் கிடைச்சது அது நூத்தி ஐம்பத்தி நாடுகளுக்கு விசா இல்லாமலே போகக்கூடிய வாய்ப்பை எனக்கு அது ஏற்படுத்தி தந்தது அதெல்லாம் நமக்கு கிடைக்குமா வாய்ப்பில்லை இல்லை இறைவன் நாடினால் மட்டும்தான் கிடைக்கும் நூத்தி ஐம்பத்தி நாடுகளுக்கு விசா இல்லாமலேயே போய் இறங்க முடியும் நான் உங்களுக்கு பாஸ்போர்ட் தந்திருக்கிறேன் அதான் மாவட்ட செயலாளர் என்கிற பாஸ்போர்ட் ஆனால் நீங்கள் எங்கேயுமே போக மாட்டேங்கிறீங்க அதுதான் பிரச்சனை நீ போகாத இடத்துக்கு வேற எவனாவது போய் எழுதுனா நீ ஏன்டா போய் எழுதுன்னு அங்கே போயிருப்ப அப்போ மட்டும் உன் கால்கள் வேகமாக போகும் என்னை கேட்கல என்கிட்ட சொல்லலை என் பேரை சின்னதாக போட்டிருக்கிற நீ என்ன பெரிய இவனா உன் பேரை பெருசாக போட்டிருக்கிற உடனே சண்டை நடக்கும் மக்களை சந்தித்தால் இது சண்டை நடக்காது மக்களுடைய பிரச்சனைகளை புரிய தொடங்கினால் அவர்களைப் பற்றி நாம் படிக்க தொடங்கினால் அதுக்கு பிறகு நான் எந்த எக்ஸ்பிளனேஷனும் விளக்கமும் உங்களுக்கு சொல்ல தேவையே கிடையாது வழிகாட்டுதல் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஆகவே சுற்றுப்பயணம் என்பது உள்ளூர் பயணமாக இருந்தாலும் சரி உலகப் பயணமாக இருந்தாலும் சரி அது நமக்கான ஞானத்தை வழங்குவதற்கான வாய்ப்பு அது உலகத்தை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு அது நாம் அறிந்து வைத்திருப்பது உலகம் அல்ல நாம் புரிந்து வைத்திருப்பது உலகம் அல்ல கோடி பங்குகளில் ஒரு பங்கு கூட இன்னும் நாம் உலகத்தை புரிந்து கொள்ளவில்லை மனிதர்களை படிக்கவில்லை பல கோடி மடங்குகளில் ஒரு மடங்கு நம்முடைய ஊர்களிலே இன்னும் நாம் நிறைய சென்று பார்க்க வேண்டி இருக்கிறது அதை கவனிக்க வேண்டி இருக்கிறது நம்ம போகிறோம் நிறைய இடங்களுக்கு போகிறோம் போகிற இடங்களில் நமக்கு வந்து இப்போ இவருடைய பார்வை எப்படி இருந்திருக்கு பாருங்கள் இவர் போகிறனாப்ப நான் கூட நிறைய நாடுகளுக்கு போனேன் இப்போ ஆனால் அவர் பார்வைக்கும் என் பார்வைக்கும் எவ்வளோ பெரிய வேறுபாடு இருக்கிறது இதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு முக்கியமானதாக இது தென்படுகிறது அவருக்கு வந்து இருபத்தைந்து இறை தூதர்கள் பிறந்த இடங்கள் இந்த இடத்தில் இந்த இறை தூதர் பிறந்தார் அவர் இப்படி போதனைகள் செய்தார் இந்த இடத்திலே அவர் மறைந்து போனார் அவரை பற்றிய குறிப்புகள் இங்கே இருக்கின்றன உலகத்திலேயே ஆதாம் பெயரில் ஆதம் மலை என்கிற ஒரு மலை இலங்கையில் தான் இருக்கிறது அப்படி என்றால் முதல் மனிதன் தோன்றியது இலங்கை என்கிற அந்த பகுதிதான் அதுதான் லெமூரிய கண்டத்தின் எச்சம் லெமூரியா என்கிற ஒரு நிலப்பரப்பு மண்ணுக்குள்ளே கடலுக்குள்ளே அமிழ்ந்து போனது மூழ்கி போனது சுனாமின்னு இல்லையா அந்த மாதிரி கடற்கோல் அதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியா நம்முடைய நிலப்பரப்போடு இருந்தது தென்னாப்பிரிக்கா நம்முடைய நிலப்பரப்போடு இருந்தது அதெல்லாம் ஒரே கண்டமா இருந்துச்சு பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இமயமலை இன்றைக்கு இருக்கிற இமயமலை இருந்த இடம் கடல் இருந்திருக்கிறது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் அரியலூர் மாவட்டமே கடலூராகத்தான் இருந்திருக்கிறது இன்றைக்கு புவியியல் வல்லுநர்கள் அதையெல்லாம் பாசில்ஸ் படிமங்கள் அதை எடுத்து அரியலூர்ல எடுத்து பார்த்தா கடல் வாழ் உயிரினங்களுடைய கடல்ல மட்டுமே வாழக்கூடியது நன்னீரில் வாழக்கூடியது அல்ல கடலில் மட்டுமே வாழக்கூடிய உயிரினங்கள் அப்படியே இறந்து போய் அது கல்லா மாறி இருக்கு அது எப்படி உடவுகள் எப்படி இருந்துச்சோ வடிவம் எப்படி இருந்துச்சோ அது அப்படியே கல்லா மாறி இருக்கு அதுதான் இமயமலையிலே அது மாதிரி கடல் வாழ் உயிரினங்களுடைய கிடைக்குது உலகம் என்பது எப்படியெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது வடிவம் வெவ்வேறு வடிவங்களை பெற்றிருக்கிறது என்பதை அறிவியல் நமக்கு உணர்த்திக்கொண்டே இருக்கிறது இதையெல்லாம் ஒரு இடத்திலே உட்கார்ந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா போக வேண்டும் நாம் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கால்கள் பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கால்கள் பயணத்தின் வடிவம் மாறி இருக்கலாம் ஆனால் பயணம் அவசியமானது அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பை இன்றைக்கு முனைவர் முகமது ஜின்னா அவர்கள் பெற்று உலக நாடுகள் முழுவதும் சுற்றி வந்து அதிலே தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அவ்வப்போது குறித்து வைத்து அவற்றையெல்லாம் இன்றைக்கு தொகுத்து புனித பயணம் என்கிற பெயரில் என்கிற பெயரில் ஆங்கில புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறார் நான் கேட்டேன் இதை போடக்கூடாதா குறிப்புகளே ஆங்கிலத்தில் எழுதினதனால அப்படியே அதை கம்பைல் பண்ணிட்டார் இனிமேல் அதை தமிழாக்கம் செய்வதாக உறுதியளித்திருக்கிறார் இது வந்து உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்லக்கூடியவர்களுக்கான ஒரு கையேடு என்று மட்டும் கருதிவிடக்கூடாது ஒரு வழிகாட்டுகிற நூல் என்று அர்த்தம் இல்லை அதிலே அவர் உள்வாங்கிய கருத்தியலை அதாவது ஐடியாலஜிஸ் அல்லது பிலாசபி அதோடு இணைத்து பார்க்கிறார் வரலாறு இணைக்கப்பட்டிருக்கிறது இது வெறும் வெறும் ஆன்மீகம் தொடர்பான கருத்தியல் என்று கருதக்கூடாது சொல்லப்பட்டிருக்கிற இறைத்தூதர்கள் எல்லாம் மனிதர்களாக பிறந்து வாழ்ந்தவர்கள் எனவே அது வரலாறு புராண கதைகளில் வருகிற கதாபாத்திரங்கள் அல்ல கற்பனையாக உருவகம் செய்யப்பட்ட பாத்திரங்களை பற்றிய குறிப்புகள் அல்ல கடைசி இறைத்தூதர் என்று இன்றைக்கு இஸ்லாமியர்களால் நம்பப்படுகிற முகமத் நபி அவர்கள் நம்மைப் போல மனிதராய் பறந்து வாழ்ந்தவர் அவர் தன்னை கடவுள் என்று சொல்லிக்கொள்ளவில்லை கடவுளின் பிள்ளை என்றும் சொல்லிக்கொள்ளவில்லை நானும் மனிதன் என்று சொன்ன இறை தூதர் நானும் மனிதராய்த்தான் தான் இந்த மண்ணில் பறந்தேன் அவரை பற்றிய செய்திகள் என்பது வரலாறு அது புராணம் இல்லை மித் என்பதல்ல வரலாறு அப்படித்தான் ஒரு இருபத்தைந்து இறை தூதர்களை பற்றி அவர் இந்த தொடக்கத்திலே எழுதியிருக்கிறார் ஆகவே இந்த நூல் வரலாற்று குறிப்புகள் அடங்கிய ஒரு நூலாகவும் விளங்குகிறது என்பது இந்த நூலுக்குள்ள ஒரு பெருமை இதனை கட்டாயம் அவர் தமிழாக்கம் செய்ய வேண்டும் என்று உங்களின் சார்பில் அழுத்தமாக வேண்டுகோள் விட ஒரு கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கோவிலை பற்றிய தலை வரலாறு படிச்சுட்டு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அது அதை பற்றிய ஒரு ஆர்வம் வந்துடும் ஒரு ஒரு கோவிலுக்கு ஒரு வரலாறு இருக்கு அது புராண வரலாறாக கூட இருக்கலாம் ஆனா அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க பார்வையே மாறும் அந்த கோவிலை சுற்றி வருகிற போது கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்காகத்தான் போக வேண்டும் என்று இல்லை கோவில் நூறாண்டு கால வரலாறை சொல்லுவது ஆண்டு கால வரலாற்றை சொல்லுவது ஐநூறு ஆண்டு கால வரலாற்றை சொல்லுவது அந்த காலத்தில் எப்படி எழுத்துக்கள் இருந்தன ஸ்கிரிப்ட் கல்வெட்டில் போய் பார்க்கலாம் அந்த காலத்தில் கட்டிடக்கலை நுட்பம் நுணுக்கம் எவ்வாறு இருந்தது அதை நீங்கள் பார்க்கலாம் சிற்பிறன் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம் இவையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ளுகிற ஞானமாக அது அமையும் எனவே இது போன்ற நூல்களை பிடிப்பதன் மூலம் ஒரு நாட்டுக்கு நாங்கள் போகிற போது அந்த நாட்டில் வந்து என்ன சிறப்பாக இருக்கிறது பெண்டாட்டிக்கு வாங்கி செல்ல நகை வாங்கி செல்லலாமா புடவை வாங்கிச் செல்லலாமா வேறு ஏதேனும் நல்ல பொருளை வாங்கி செல்லலாமா என்று எண்ணுவது மனித இயல்பு இந்த ஊர்ல என்ன சிறப்பு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் அதை அழக பார்த்து ரசிப்பது மனிதர்கள் அறிமுகமாகாத மனிதர்கள் இருக்கிற இடத்தில் ஒரு சுதந்திரம் இருக்கும் மனசுல நிறைய அனி மழி அறிமுகமான மனிதர்கள் இருக்க அது வந்து நமக்கு நம்முடைய சுதந்திரம் பறிபோவது போல ஒரு உணர்வு இருக்கும் அயல் நாடுகளுக்கு போகும்போது அவங்க யாரோ நாம் யாரோ அப்போ நமக்கு ஒரு லிபர்ட்டி இருக்கும் ஒரு பெரிய உளவியலாக ஒரு சுதந்திரம் கிடைக்கும் அந்த சுதந்திரத்தை என்ஜாய் பண்ணுவது பயணத்தில் ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருந்தேன் நான் ரிலாக்ஸ்டாக இருந்தது என்னென்னா பார்த்த முடிஞ்ச பார்க்காம புது புதுமுகங்களை பார்க்குறது பயணத்தில் இதுதான் வந்து பொதுவாக எல்லோரிடம் இருக்கக்கூடிய இயல்பு ஆனால் பயணத்தை இன்னொரு கோணத்திலும் அனுபவிக்க முடியும் ஞானத்தை வளர்த்துக் கொள்வதற்கு அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு உலகத்தை புரிந்து கொள்வதற்கு மானுடத்தை புரிந்து கொள்வதற்கு அது பயன்படும் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம மியூசியத்தை பார்க்கணும் அது நல்லது மியூசியம் போனா அந்த நாட்டினுடைய பல விஷயங்கள் அங்கே தொகுக்கப்பட்டிருக்கும் அந்த நாட்டை கண்ட இடத்துல சுத்தி பார்க்குற விஷயங்கள் அனைத்தும் அங்க வந்து வச்சிருப்பாங்க பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய பல விஷயங்கள் அங்க வந்து தொகுக்கப்பட்டிருக்கும் அப்படி பயணத்தை பயனுள்ளதாக மாற்றுவது நம்முடைய அறிவு வளர்ச்சிக்கு உள்ள வலிமைக்கு அதுவெல்லாம் பெருமளவில் துணை புரியும் முனைவர் ஜின்னா அவர்களை நான் பல பத்தாண்டுகளாக அறிவேன் அவருடைய அணுகுமுறைகள் மிகவும் முதிர்ச்சி அடைந்த அணுகுமுறைகள் அதற்கு காரணம் அவர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தன்னை அடைத்துக் கொள்ளவில்லை உலகம் முழுவதும் சுற்றி வரக்கூடியவர் அதனால் அவருக்கு மானுடத்தை எப்படி மதிக்க வேண்டும் மனிதர்களை எப்படி போற்ற வேண்டும் மனித உறவுகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் அதை பேணி வளர்த்திட வேண்டும் என்பதிலே அவருக்கு ஒரு முதிர்ச்சி வாய்ந்த அணுகுமுறை இருப்பதை என்னால் உணர முடிகிறது நாமெல்லாம் அப்படி வளர்வது அதுதான் ஆளுமை பர்சனாலிட்டி என்பது அதுதான் நாளுக்கு நாள் நம்மகிட்ட வந்து ஒரு வளர்ச்சி பே பத்து வருஷம் முன்னாடி பார்த்த மாதிரி இல்லை இப்போ தம்பிகிட்ட வந்து ஒரு நல்ல டீசன்ட் அப்ரோச் இருக்கு ஒரு அறிவுபூர்வமாக இப்போ சிந்திக்க தொடங்கி இருக்கிறாரு கருத்தியல் சார்ந்து விவாதிக்கிறார் அப்படின்னு நமக்கு வந்து அந்த மாற்றம் தெரியும் போது மகிழ்ச்சி தரும் அதுதான் முதிர்ச்சி அதுதான் உண்மையான வளர்ச்சி ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லுவார் அதனுடைய பொருள் இதுதான் பொருள் இதுதான் வயசுல நம்ம மூத்தவர்களா இருந்துட்டா வளர்ந்துட்டோம் பொருள் இல்லை பெரிய படிப்பு படிச்சிட்டனால நம்ம பெரிய அறிவாளின்னு அர்த்தம் இல்லை பெரிய சயின்டிஸ்டா இருப்போம் ஆனா எப்படி மக்கள்கிட்ட அணுகிறதுன்னு தெரியாது சாதாரண மக்களை எப்படி மதிக்கிறதுன்னு தெரியாது அப்படி தெரியலன்னா அது வளர்ச்சின்னு அர்த்தம் கிடையாது முனைவர் ஜின்னா அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு முதிர்ச்சியான நல்ல பக்குவம் அடைந்த ஒரு ஆளுமை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன் உணர்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துட்டாரு சொல்லல அவர் எல்லாரையும் அப்படிதான் நடத்துவார் அப்படிதான் எல்லோருடையும் பழகுவார் அவரித்திட்ட பதற்றம் இருக்காது பரபரப்பு இருக்காது பிறரை பற்றி குறை சொல்லுகிற போக்கு இருக்காது யாரையும் தேவையற்ற முறையில் விமர்சனம் செய்யக்கூடிய அணுகுமுறை இருக்காது அரசியலை கூட அவர் நேர்மறையாக பார்க்க பார்க்கிற ஒரு அணுகுமுறையை என்னால் காண முடிகிறது இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால் நாம் ஒவ்வொருவரும் அப்படி நம்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் அவரை பாராட்டுவது மட்டுமே நோக்கம் இல்லை எனக்கு பிரச்சனை அதுதானே நம்முடைய தோழர்களை கையாள்வதில் நமக்கு பிரச்சனை அதுதான் ஒரு விஷயத்தை வந்து பொது வெளியில போறதா வேண்டாமா தனியா இதை பற்றி பேசுவதா பேசக்கூடாதா என்பதை கூட இன்னும் நம்ம வந்து இருபது வருஷம் அரசியல் இருக்கிறோம் நம்ம புரிஞ்சுக்க மாட்டோங்கிறோம் மனசுக்குள்ள தோணதெல்லாம் ஃபேஸ்புக்கில் எழுதுறது உடனே வாட்ஸ்அப்பில் போடுறது ரொம்ப வைரல் ஆயிடுச்சு பாத்தியா அப்படின்னு அது சந்தோஷப்படுறது உட்கட்சி விவகாரங்களை பொது வெளியில் பதிவு செய்யக்கூடாது என்று திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன் ஆனால் யாருடைய வேற மாற்றம் இது அது உள்வாங்கவே மாட்டேங்கிறாங்க இதெல்லாம் புதுவெளியில் நமக்கு பெரிய தடைக்கற்களாக கற்களாக மாறும் அது இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வலிமை பெற்றிருக்கிற சூழலில் எவனெவனோ ஆளாளுக்கு ஒரு கதையை கலந்து விடுகிறான் அதையெல்லாம் நாம் பொருட்படுத்தக்கூடாது அதை கடந்து செல்ல வேண்டும் கட்சியில மறுசீரமைப்பு நடவடிக்கையை நான் எவ்வளவு ஜனநாயக பூர்வமாக மேற்கொள்ள வேண்டுமோ அவ்வளவு தூரம் ஜனநாயகப்பூர்வமாக அணுகி வருகிறேன் யார்க்கின் கருத்து கேட்காம எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நான் செய்ததில்லை ஒரு வேலையை சற்று தாமதமாகும் அது ஒரு பிழையாக கூட நாம் விமர்சிக்கலாம் ஆனால் அவசரப்பட்டு எதையும் நான் செய்ததில்லை உடனே இது செய்து முடித்தாக வேண்டும் என்று அவசரப்பட்டு இதுவரையில் எந்த முடிவையும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முடிவையும் நாம் எடுத்ததில்லை எதற்கு இதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய ஆளுமையை வளர்த்துக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும் அதற்காகத்தான் அவர் ஒரு முன்மாதிரியாக ஒரு எக்ஸாம்பிள் என்கிற அடிப்படையில் இங்கு பதிவு செய்கிறேன் நாம் பாராட்டி அவருக்கு ஒன்றும் கிரீடம் தரப்போவதில்லை அல்லது எனக்கு எந்த கிரீடமும் வந்து இல்லை ஆனால் இதை இவர் இந்த புதுவெளியிலே பதிவு செய்வதற்கு காரணம் எவ்வளவோ பணிச்சுமைகளுக்கு மத்தியில் நூத்தி பத்து நாடுகளுக்கு பயணம் செய்தவர் அதையெல்லாம் பொறுப்புணர்வோடு குறிப்புகளை பாதுகாப்பாக வைத்திருந்து அதை ஒரு நூலாக தொகுத்தளித்திருக்கிறார் என்று சொன்னால் தன்னை ஒரு எழுத்தாளராக கொள்ள வேண்டும் என்பது அல்ல அவருடைய நோக்கம் நானும் புத்தகம் எழுதியிருக்கிறேன் என்று பதிவு செய்வதர் அல்ல அவருடைய நோக்கம் தன்னுடைய உணர்வுகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறார் அவருடைய பக்குவத்தை வெளிப்படுத்துகிறார் என்பதுதான் அதனை புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று நீங்கள் உலக நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் உங்களை சுற்றியுள்ள பகுதிகளுக்குச் செல்லுங்கள் மக்களை சந்தியுங்கள் அதை நாள்தோறும் நாட்குறிப்பிலே பதிவு செய்யுங்கள் அதை எழுத முடியாதா எழுத முடியும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை தொடங்கிய காலத்திலிருந்து மாவட்ட செயலாளர்கள் மாநில செயலாளர்கள் கட்சிப் பணிகளை செய்கிற போது கையிலே ஒரு ஏடு வைத்திருந்து அவற்றை எல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நாட்குறிப்பாக அவற்றை பதிவு செய்து வாருங்கள் எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறோம் இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த கடினமான அரசியல் களத்தை தாக்குப்பிடித்து நாம் அரசியல் களத்தில் தாக்குப்பிடித்து நின்று இருக்கிறோம் இது என்ன சாதாரணமான ஒன்றா சாதிய இருக்கம் நிறைந்த இந்த சமூக கட்டமைப்பிலே ஒரு அரசியல் சக்தியாக இவ்வளவு நாட்கள் இவ்வளவு ஆண்டுகள் இவ்வளவு தூரம் நாம் தாக்குப்பிடித்து நிற்பதே ஒரு சாதனை நம்மை பற்றி எவ்வளவோ அவதூறுகள் பரவுகின்றன நாம் என்ன முடிவெடுக்கப் போகிறோம் என்கிற விவாதங்கள் நடைபெறுகின்றன எதிர்மறையான கருத்துக்களும் நேர்மறையான கருத்துக்களும் நம்மை பற்றி இன்றைக்கு தொடர்ந்து ஊடகங்களில் பேசப்படுகிற அளவுக்கு நாம் வலிமை இருக்கிறோம் என்பதை பெருமையோடு நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் இதை இன்னும் வலுவாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு பேரியக்கம் இது இஸ்லாமியர்களுக்கான இயக்கம் கிறிஸ்தவர்களுக்கான இயக்கம் இது பெண்களுக்கான இயக்கம் அனைத்து விளிம்பு நிலை மக்களுக்குமான ஒரு பேரியக்கம் மற்ற கட்சிகளுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம் என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பிற அரசியல் இயக்கங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அவங்கெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு என்கிற வகையில் ஒரு அரசியல் கட்சியாகவே இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் த ஹோல் பார்ட்டி இஸ் எலக்டோரல் பேஸ்ட் மூமெண்ட் அவங்க வந்து ஒரு எலக்டோரல் பொலிட்டிக்கல் பார்ட்டி நாம் சோசியோ கல்ச்சுரல் அண்ட் எலக்டோரல் பார்ட்டி நாம் வந்து ஒரு சமூக பண்பாட்டு தளத்தில் இயங்கக்கூடிய இயக்கம் நம்ம எப்பவுமே அந்த மாதிரி தான் இருக்கிறோம் அப்படித்தான் இயங்க முடியும் டுவெண்டி போர் செவன் என்கிற அடிப்படையிலே வெறும் தேர்தல் கணக்குகளை பார்க்கிற இயக்கம் அல்ல நம்முடைய இயக்கம் எனவே இந்த இயக்கத்தில் தலைமை பொறுப்பை ஏற்பவர்கள் தங்களை ஆளுமை உள்ளவர்களாக வளர்த்துக் கொள்வது மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை என்பதற்காகத்தான் அண்ணன் முனைவர் ஜின்னா அவர்களையும் இங்கே ஒரு ஒப்பீடாக உங்கள் முன்னால் வைத்து இதை பதிவு செய்திருக்கிறேன் முனைவர் ஜின்னா அவர்கள் தொடர்ந்து எழுத வேண்டும் இன்னும் பல நூல்களை தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் வழங்க வேண்டும் உங்கள் உலகம் தழுவிய பட்டறிவு இளைய தலைமுறைக்கு பெரும் பயனுள்ளதாக அமையும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்